இராணுவ தளபதிகள், விஞ்ஞானிகள் பலி. பாருங்க, அதிகரிக்கும் போர்ப் பதற்றம். இஸ்ரேல் தாக்குதலுக்கு ஈரான் பதில் அடி. சரமாரி ஏவுகணை வீச்சால் ஏராளமான கட்டடங்கள் சேதம். பாருங்க, இந்த பிக்சர் பாருங்க. பார்த்தீங்களா? இதுதான் வந்து டெல் அபு, அதாவது இஸ்ரேலுடைய கேபிட்டல் சிட்டி, தலைநகரம். பார்த்தீங்கன்னாக்கா அங்கே என்ன எழுதியிருக்கிறாங்கன்னா, டெல் அபு நகரில் ஈரான் வீசிய ஏவுகணைகளை இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பு இடைமறித்து அழித்த காட்சி. அன்பானவர்களே, மெயினாக வாலிபர்களே, இளைஞர்களே, ஆமாம், அது Hamas, Gaza, Israel, Iran, Iraq, Ukraine இந்த சண்டை பிரச்சனை வந்து ஓஞ்சாதான் நம்ம நிம்மதி அடைய முடியும். ரெண்டாவது, ஆமாம், ஈஸ்ட்டு, ஆமாம், ஐரோப்பிய நாடுகள் பொறுத்து மத்திய, சாரி, ஈஸ்ட் இல்லை, மத்திய அந்த ஐரோப்பா நாடுகளில் ப்ராப்ளம் சொன்னால் கண்டிப்பாக உலக நாடுகள் எல்லாருக்கும் ப்ராப்ளம் தான். ஸோ மூன்றாம் உலகப் போர் நான் சொல்லி நான் நிறைய நான் 1000 2000 வீடியோ போட்டிருக்கேன். நாஸ்ட்ராமஸ் பாபா வாங்கி பெரிய பெரிய தீர்க்க தரிசனங்கள்லாம் இது ரொம்ப மோசம். பைபிளில் கூட இருக்குங்க. இந்த மாதிரி அச்சு அசப்பு மாறாமல் இந்த மாதிரி காலகட்டங்களில் இதெல்லாம் நடக்கும்னு இருக்குங்க. கொஞ்சம் தயவு செஞ்சு படித்து எச்சரிக்கையாக இருங்க. ஏன்னா நமக்கு பாதுகாப்பு இல்லை, உயிரை காப்பாற்றிக்கிட்டா போதுங்க. அதுக்கப்புறம் எப்படியோ ஆமாம் இயற்கை பார்த்தபடி நம்ம வாழ வேண்டியதான். ஸோ ஜாக்கிரதையாக இருங்க, நான் அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்குள்ளே ரொம்ப நாளாக சண்டை இருக்குது, விரோதம் இருக்குது. யாருக்கும்? இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும். அவங்க சண்டையில் அப்பாவி தானங்க சாவுறாங்க. சரி, ஓகே, இதை தடுக்க முடியாது. இருந்தாலும் நீ ஏதாவது பதுங்கு குழி, அது இது, சாப்பாடு கீப்பாடு, அரிசி விலை, பெட்ரோல் விலை எல்லாமே ஏறிடும். கொஞ்சம் பார்த்துக்க.